வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பால் பனியாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து பால் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு தேங்காய் பால் எடுத்தாச்சு. அதுக்கு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நாட்டு சர்க்கரை உங்களுக்கு ஸ்வீட் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க, இல்லாட்டி சர்க்கரை கூட சேர்த்துக்குங்க. நாங்கள் இன்றைக்கி தேங்காய் பாலுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம் டேஸ்ட்டுக்கு. இது அப்படியே கரையட்டும், கொஞ்ச நேரம் சர்க்கரை கரையட்டும். நான் உளுந்து ஒரு கப்பு எடுத்து 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பச்சரிசி சேர்த்துக்குங்க 2 ஸ்பூனு. ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன் பால் பனியாரத்துக்கு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் மாற்றி. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பால் பனியாரம் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிப்போம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பவுலில் மாற்றிட்டு இப்படி நல்லா ஒரே சைடே இப்படி கலந்துக்கோங்க. நல்லா மாவு ப்ளஃபியாக வரும், எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வேறு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. ஒரு 5 நிமிஷம் இப்படி நல்லா அப்படி ஒரே மாதிரியே ஒரே கிளாக்கில் கலருங்க. இது போல் நல்லா அப்படி கலந்துக்குங்க. கலந்தாச்சு. நான் ஒரு கடாயில் வச்சு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் மீடியமான சூட்டில் வைங்க, அதிகமாக வச்சிடாதீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப மொறு மொறுன்னு இல்லாமல் எடுத்துருங்க. அடுத்த செட் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த இதெல்லாம் இதில் போட்டுடலாம். தேங்காய் பாலில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் காட்டுறேன். ஊறட்டும், அடுத்த செட்டு போட்டுக்கலாம். எப்படா இருக்குது?
ஐயோ, கட் பண்ணுவோம்.
எடுத்து குடி. ம், மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தா?
உங்கள் அம்மா செஞ்ச பால் பனியாரம் ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MV yogasri கிச்சனில் போய் ஃபுல் வீடியோஸும் பாருங்கள். பாய்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த பால் பனியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.